அனைவருக்கும் வணக்கம். ஜெயபாலா யூடியூப் சேனல் சார்பாக உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். ஜெயபாலா ஜெயபாலா ஜெயபாலா. ஏகதந்தாய விக்னமே வக்கரதுண்டாய திமிஹி தன்னோ தந்தி பிரஜ மகாகணருடைய அனுகிரகத்தாலும் பாலத்திருவசனுடைய திருவருளாலும் முருகப்பெருமான் ஆசிர் கொண்டு கும்பராசிக்கு இந்த வாரம் எத்தகைய பலன் கொடுக்குது என்பதை பார்ப்போம். 28/12/2025 முதல் 3/1/2026 வரை இந்த வாரத்துக்கு உண்டான பலன் பார்ப்போம். அது முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். கும்பராசிக்கு அப்படின்னு எடுத்தாலே மேன்மையான ராசி, நிறைவான ராசி, புகழ்மிக்க ராசி அப்படின்னு அனைத்தும் சொல்லலாம். அந்த ராசிநாதன் ராசியிலே அமர்ந்து ராகுவோட கூடி இருக்கும்போது எல்லாம் வாழ்க்கையில் பின்னோக்கி செல்லக்கூடிய தன்மை சொல்லுவோம். அதாவது ராகு சனி ஒன்றா கூடினாலே எல்லாமே கொடுத்துட்டு மறுபடியும் அதை பின்னாடி போய் நிப்பாட்டிடும். 10 ரூபா கொடுக்கும், 10 ரூபாய்க்கு 11 ரூபா செலவு வச்சிடும். நம்ம செலவினங்கள் அதிகரிக்க வச்சிடும். இருப்பினும் உங்கள் ராசிக்கு இந்த வாரம் முழுவதும் 11ஆம் இடத்துல நிறைய கிரகம் சஞ்சரிப்பது சிறந்தது. உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல சந்திரன் சேர்ந்தது நல்ல விஷயம். உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல குரு இருப்பது இன்னும் சிறப்பு. ஆகவே ஒரு சில கிரகம் உங்களுக்கு உறுதுணையாக இருந்து வர்றது கால சிறந்த பலன் கொடுக்கும். கும்பராசிக்கு 7ஆம் அதிபதி சொல்லக்கூடிய கிரகம் லாபத்தில் இருக்கிறார். ஆகவே வெற்றி பெறக்கூடிய தன்மை உண்டாகும். பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய தன்மை உண்டாகும். வெளியூர் வெளிநாடு சொல்லக்கூடிய தன்மை, போயிட்டு வரலாம். ஒரு வாரம் டூரு சம்மந்தப்பட்ட பிரச்சனை ஏதாவது இருந்தால் அதுக்குண்டான வழிகள் வந்து கிடைச்சிரும். பாக்கி வேலையெல்லாம் செய்து முடிக்கக்கூடிய தன்மை உண்டாகும். மனசோர்வு நிவர்த்திக்காண்டி கொஞ்சம் வெளி ஒரு பயணம் உங்களுக்கு ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு கொடுக்கும். ஆகவே அந்த சூரிய பகவான் அதே மாதிரி நாலாம் அதிபதி சொல்லக்கூடிய சுக்கிரனும் 9ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் இருக்கிறதால் ஒரு புண்ணியம் பாக்கியம் இருப்பதால் உங்களுக்கு மேன்மை அடையக்கூடிய தன்மையை சுக்கிரனால் உங்களுக்கு நல்ல தனப்பிராப்தம் உண்டாகும். பழைய கடன் பாக்கி இருக்குது, வசூல் ஆகலைன்னா அந்த நேரத்தில் உங்களுக்கு நீங்கள் போய் கேட்கும்போது வந்து அமையும். நீங்கள் கடன் வாங்கியிருந்தாலும் அவங்களுக்குன்னு ஒரு தொகை இந்த காலத்தில் நீங்கள் செலுத்தும் போது உங்கள் கடன் சீக்கிரம் நிவர்த்தி ஆகும். அப்போ இரு தரப்பட்ட சம்மந்தப்பட்ட நிவர்த்திக்கு உண்டான மார்க்கம் கிடைக்கும். ஏன்னா கும்பராசிக்கு சூரியன் வந்து 7ஆம் அதிபதி லாபத்தில் இருக்கிறார். அதே மாதிரி 5ஆம் அதிபதி சொல்லக்கூடிய புத பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். ஆகவே இந்த வாரத்தில் சில கிரகங்கள் வந்து உங்களுக்கு முழு முழு ஒத்துழைப்போடு இருப்பது சிறந்தது. இருப்பினும் உங்கள் ராசிக்குள்ள சனி இருப்பதால் ஜென்ம சனி அப்படிம்போம். அப்போ ஜென்ம சனி பால் செய்யுமா அப்படின்னா அது ஒரு காலகட்டம் வரைக்கும் தான் செய்யும். எல்லா நேரம் உங்களுக்கு சனிக்கு உங்களுக்கு விட்டால் வேறு வேலை இல்லையா அப்படின்னு சொல்ல முடியாது. சனி உங்களை பார்த்துட்டே இருப்பார் அப்படின்னு சொல்லுவோம் பழமொழி. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் சில கிரகங்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும்போது அவர் கொஞ்சம் விலகி உங்களுக்கு நன்மைக்குண்டான வழி கொடுப்பார். இந்த நன்மை நீங்கள் இந்த வாரத்தில் நீங்கள் முயற்சி செஞ்சுட்டு வரும்போது காலப்போக்கில் உங்களுக்கு வெற்றி அடையக்கூடிய தன்மை கொடுத்துரும்.
ஆகவே இந்த சனியினால் உங்களுக்கு தொல்லைங்கிறது எதிர்பார்க்க வேண்டாம். குருவுடைய அனுகிரகம் இருப்பதால் முன்னோர்களுடைய வழிபாடு தவறாமல் செய்து வருவது இந்த சிறந்தது. சனி பார்வையில் குரு வந்தாலும், குரு பார்வையில் சனி வந்தாலும் அது முன்னோர்களுடைய சாபம் கொஞ்சம் வேலை செய்யும். அதனால் சில பேர் வந்து சொல்கிறது பிரம்மாஸ்தி தோஷம், சனி குரு சேர்ந்தாலே, சனி குரு பார்வை இருந்தாலே வாழ்க்கையில் முன்னுக்கு வர முடியாது, பின்னுக்கு தள்ளிவிடும். சனி சாரத்தில் குருவோ குரு சாரத்தில் சனி அமர்ந்தாலும் அதே மாதிரி சொல்லக்கூடிய தன்மை கொடுக்குது இதுதான். அப்போ அது தகுந்தபடி நம்மளுக்கு வாழ்க்கையில் மேன்மையாக கொண்டு போய் மறுபடியும் இறக்கி கொண்டு விடும். அப்போ மேன்மை வரும்போது, மேன்மை அடையும் போது நம்ம வந்து அதை சரி பண்ணிக்கிறது நிதான போக்கோட அந்த தெய்வத்தை போய் தரிசனம் பண்ணும்போது, பிராய்ச்சித்தங்கள் செய்து வரும்போது, சனி பகவான் தொழுது வரும்போது, குரு பகவான் வழிபாடு செஞ்சுட்டு வரும்போது உங்கள் கை மேல் பலன் கொடுக்கணும். ஏறினது ஏறினமாக இருக்கும், இறங்காது அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் எந்த வழிபாடு செய்யலைன்னா ஏறினமாக தெரியும், கடைசியில் இறக்கி விட்டுரும். அப்போ நான் இவ்வளோ தூரம் ஏறினேனே, இப்போ இறக்கி விட்டுச்சு, வாழ்க்கையில் நல்லா இருந்தது, இப்போ கடன்காரன் ஆகிட்டேன், நல்லா சம்பாதிச்சேன், அது போச்சு, வேலை செஞ்சுட்டு இருந்தேன், வேலை போச்சு அப்படிங்கிறதுல புலம்பலும் உண்டாகும். ஆகவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் சற்று கவனமாக ஜாக்கிரதையாக இருந்து வருவது சிறந்தது. தொழில்துறையில் சற்று கவனத்தோடு செயல்பட்டால் நல்லது. இருப்பினும் உங்கள் தொழில்துறையில் பாதகம் இல்லை. இருப்பினும் இந்த சனி ராகு சம்மந்தப்பட்டிருக்கும்போது உங்கள் மனமே உங்களை போராட்டமாக அமைந்துவிடும். ஏன்னா இரண்டாம் இடத்துல சந்திரன் சேர்ந்து அமர்ந்திருக்கிற இந்த வாரம் முற்பகுதியில் இந்த மன போராட்டத்துக்கு நீங்கள் தயாராகிடுவீங்க. இந்த வேலை வேண்டாம், அடுத்த வேலை நம்ம பார்த்துக்கலாம், அடுத்த ஜாப் இருந்தால் நம்மளுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு உங்களை அவசர புத்தி கொடுக்கும். இந்த வேகத்தை, அதான் மனவேக, தவறு செய்கிறதுக்கு உண்டான மன வேகம் கொடுக்கும். அது சற்று கவனத்தோடு இருந்து கையாளும் போது நம்ம வாழ்க்கையில் வெற்றி பெறலாம் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெயபாலா ஜெயபாலா, வாழ்க வளமுடன்.